மக்களே, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் சாச்சனா தான் எவிக்ட் ஆவாங்க. ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்லேயும் பார்த்தீங்கன்னா சாச்சனா தான் கடைசியில் இருக்காங்க. இந்த வாரம் அவங்க போட்ட ஆட்டத்துக்கு மகாராஜா பொண்ணு கண்டிப்பாக எவிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவும் இல்லை, ஆனந்தியும் இல்லை, சாச்சனாவும் இல்லை, வர்ஷினியை போய் எவிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரயான் இவங்க எல்லாரோட மேலே தான் இருக்காங்க அன்அஃபிஷியல் ஓட்டில். அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவால் ஒரு கண்டென்ட் இல்லை. சாச்சனா வச்சாச்சு வச்சு ஓட்டுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மகாராஜா பொண்ணு வேற. மகாராஜா எப்போதும் வந்தாலும் என்ன கேட்பார்? சாச்சனா நீ எல்லாரையும் கேட்டது தப்பு தானே? ஆமாம் தானே, அதுக்கு என்ன பண்ணு? ஆமாம் டாடி அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் ஸ்டாரை கொடுத்துட்டு அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா காப்பாற்றி வச்சுருக்காங்க. இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தோம். கண்டிப்பாக மகாராஜா பொண்ணு தான்டா வெளில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம மூஞ்சிலே கறியை பூசிட்டானுங்க பார்த்தீங்களா. இந்த சீசனில் சாச்சனாவை ஃபைனல் வரைக்கும் வந்து கண்டிப்பாக VJS வந்து கொண்டு போயிடுவார் போல இருக்குது. இப்போ கூட ஒரு ப்ரோமோ வந்திருக்கு, அதில் கூட சாச்சனா வந்து அழுது நின்றுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பண்ண வேலைக்கெல்லாம் அதை எப்படி கேள்வி கேட்கணும், நீ பண்ணு தப்பு தானேம்மா, அதாவது அதிகாரம் உன் கையில் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு பூசி மொழிவிட்டு இருக்காரு. ஏன் சார் உங்கள் பொண்ணை பிடிக்குது அப்படின்னா பக்கத்தில் கொண்டு வந்து நிற்க வச்சு அப்பாவும் பொண்ணும் ஹோஸ்ட் பண்ண வேண்டியதானே, எதுக்கு சார் எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் ரிவ்யூ பண்ணி தாலி அறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே VJS மேலே கானில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாச்சனா காப்பாற்றப்பட்டதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வர்ஷினி போனது கரெக்டு தான் அப்படின்னு நினச்சிங்களேன், அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்படியே போச்சு அப்படின்னா சாச்சனா பார்த்தீங்கன்னா ஃபைனல் வரைக்கும் போயிடுவாங்க. ஏன் அவங்க அப்பா கையால் கோப்பா வாங்குறது கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த ஷோவை பார்க்கும்போது யார் டைட்டில் வின் பண்ணால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.